சஷ்டினா ஆறுன்னு அர்த்தம். முருகப்பெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி திதி அன்னைக்கு தான் வென்று ஆட்கொண்டார். இந்த போர் ஆறு நாட்கள் நடந்துச்சு. அதனால தான் இந்த ஆறு நாள் kandha Sashti விரதம் இருக்கிறோம். சூரசம்ஹாரம் முடிந்ததுக்கு அப்புறம் நம்மளோட விரதத்தை நிறைவு செய்வோம். நிறைய பேர் ஏழாம் நாள் திருக்கல்யாணம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் விரதத்தை நிறைவு செய்வாங்க. நீங்க எந்த மாதிரி நிறைவு செய்வீங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. விரதம் எப்படி நிறைவு செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்டாயம் தலைக்கு குளிச்சுடணும். ஏன்னா திருச்செந்தூர்லேயே சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான கடல்ல நீராட்டிட்டு தான் கோவிலுக்குள்ளேயே அழைச்சிட்டு போவாங்க. நீங்க ஆறாம் நாள் ஏழாம் நாள் எப்போ விரதம் நிறைவு பண்ணாலும் மாலை ஆறு மணிக்கு மேல முருகப்பெருமானுக்கு சட்கோண தீபம் ஏத்திடுங்க. முருகப்பெருமானுக்கு அழகா மலரால அலங்காரம் பண்ணி வச்சு அவருக்கு பிரசாதம் படைங்க. பிரசாதத்துல முக்கியமானது சர்க்கரை பொங்கல் இல்லாட்டி கேசரி அந்த மாதிரி ஸ்வீட் ஒன்று படைச்சிடுங்க. ஏன்னா விரதத்தை நிறைவு பண்ண போறோம் இல்லையா, அதனால இனிப்போட அதை ஆரம்பிக்கலாம். கூடவே தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி படைக்கலாம். தயிர் சாதம் முக்கியமாக படைச்சிடுங்க.